நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இட்லி பொடி. இட்லி பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? கருப்பு உளுத்தம் பருப்பு. கருப்பு உளுத்தம் பருப்பு நானூறு கிராம் எடுத்து களைஞ்சி காய வச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கருப்பு உளுத்தம் பருப்பில் பண்ணால் வாசமாக இருக்கும். வெள்ளையாக இருந்தாலும் வெள்ளை உளுத்தம் பருப்புலையும் பண்ணலாம். இரநூறு கிராம் மிளகாய், பெருங்காயம் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, நூறு கிராம் கடலப்பருப்பு, ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிளகாயை மாத்திரம் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு வறுத்துட்டு மற்றதெல்லாம் எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்து பார்ப்போம் நம்ம எப்படி செய்கிறோங்கிறத பார்ப்போம். இதில் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறவங்க எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். இப்போ நாம் வந்து தூள் பெருங்காயம் தான் சேர்க்குறோம். இது வந்து நம்ம உளுத்தம் பருப்பு எண்ணெயில் இல்லாமல் வெறும் வாணலில் வறுக்கக்குள்ளார இதையும் சேர்த்து அப்படியே வாணல்லே போட்டு வறுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டோம்னா எண்ணெயில் பொரிச்சிட்டு போட்டுக்கணும், நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நம்ம இட்லி பொடிக்கு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம வறுத்துட்டோம். மிளகாயை மாத்திரம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துட்டு மற்றதெல்லாம் எண்ணெய் விடாமல் வறுத்து வச்சுருக்கோம். பெருங்காயம், கடலப்பருப்பு, கருப்பு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பொட்டுக்கடலை வறுத்து வச்சுட்டு தேவையான அளவு உப்பையும் இதிலேயே சேர்த்துட்டோம். அந்த உப்பையும் இதிலேயே சேர்த்துட்டோம். இப்போ எல்லாம் நம்ம பொடி பண்ணிட்டு வந்து பார்ப்போம். மிக்சியில் போட்டு ஒரு பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். நம்ம இப்போ இதை பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். இட்லி பொடி எவ்வளோ காமமான வாசத்தோட பொடி பண்ணியாச்சு. எவ்வளோ பெருங்காய வாசம், உளுத்தம்பருப்பு வாசம் அவ்வளோ காமமான இருக்குது பாருங்கள். அவங்கவுங்க மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க போட்டுங்க. நாம் இப்படி தான் பொடி பண்ணுறது. சில பேர் இதில் அரிசியே வறுத்துட்டு அதையும் சேர்ப்பாங்க. நாம் அரிசியெல்லாம் சேர்க்கறது கிடையாது. இன்னும் குறகுறப்பாக வேணாலும் பண்ண பண்ணிக்கலாம். ஆனால் நாம் இந்த பக்குவத்துக்கு தான் பொடி பண்ணுறது இட்லி பொடி. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.